வணக்கம். மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் இதுவரை 208 கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் நலனை மட்டுமே குறிக்கோளாகக் கொண்டு பிஜேபி செயல்பட்டு வருவதாக அக்கட்சி கூறியுள்ளது. தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக திமுக தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. உலக பாரா வில்வித்தை போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலின்போது பணபலம் பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான கண்காணிப்பு நடவடிக்கைகள் தமிழகத்தில் மேலும் தீவிரமடைந்துள்ளது. தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்டுள்ள பறக்கும் படையினர் உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்படும் பணம் மற்றும் பரிசுப் பொருட்களை பறிமுதல் செய்து வருகின்றனர். மாநிலத்தில் இதுவரை 208 கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ கூறியுள்ளார். உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட பணம் மற்றும் பொருட்கள் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மாநிலம் முழுவதும் வாக்குச்சாவடி சீட்டுகள் வழங்கும் பணியும் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. வாக்காளர் பட்டியலில் 120 வயதுக்கும் மேற்பட்ட 55 வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. 85 வயதுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் 40% பாதிப்புடன் கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு வீட்டிலிருந்தே வாக்கு செலுத்தும் வசதியும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தேர்தல் அலுவலர்கள் அவர்களது இல்லங்களுக்கே சென்று வாக்குகளை பெற்று வருகின்றனர். இதற்கிடையே ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் தொலைக்காட்சியில் தேசிய கட்சிகளுக்கும் மாநில கட்சிகளுக்கும் தேர்தல் ஒலிபரப்புக்கான நேர ஒதுக்கீடு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ முன்னிலையில் நாளை நடைபெறவுள்ளது. சென்னையில் உள்ள டிடி தமிழ் தொலைக்காட்சி வளாகத்தில் நடைபெறவுள்ள இந்த நிகழ்ச்சியில் அரசியல் கட்சி பிரதிநிதிகளும் பங்கேற்கின்றனர். ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் தொலைக்காட்சியில் தேர்தல் ஒலிபரப்பு வரும் 12ஆம் தேதி தொடங்கி 16ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. நாட்டின் நலனை மட்டுமே குறிக்கோளாகக் கொண்டு பிஜேபி செயல்படுவதாக அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இன்று நாமக்கல்லில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு அவர் பேசினார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் சர்வதேச அரங்கில் இந்தியாவின் நன்மதிப்பு உயர்ந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சக்தியாக இந்தியா உருவெடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார். மக்களவைத் தேர்தலில் 400க்கும் மேற்பட்ட இடங்களில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்தார். தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றியிருப்பதாக அக்கட்சியின் இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். இன்று தருமபுரியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு அவர் பேசினார். மகளிர் நலனுக்காக திமுக அரசு நிறைவேற்றிய திட்டங்கள் பெரும் வரவேற்பை பெற்றிருப்பதாக அவர் கூறினார். மத்தியில் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வெற்றி பெற்றால் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகள் அகற்றப்படும் என்றும் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. இன்று கோவையில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அக்கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் திரு எஸ்.பி. வேலுமணி, மாநிலத்தில் குற்றச்சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக கூறினார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்ற உரிய நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொள்ளவில்லை என்றும் அவர் குறை கூறினார். அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் கொண்டுவரப்பட்ட பல்வேறு திட்டங்களை தற்போது திமுக அரசு நிறுத்தி வைத்துள்ளதாகவும் திரு வேலுமணி தெரிவித்தார். மாற்றத்திற்கான அரசியலை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்துச் செல்வதாக அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் கூறியுள்ளார். தருமபுரியில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு அவர் பேசினார். சமூக நீதியை பாதுகாக்க திராவிடக் கட்சிகள் எந்தவொரு நடவடிக்கையையும் மேற்கொள்ளவில்லை என்று திரு சீமான் குறை கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
உரிமை கீதம் முழங்கிடு, நீ உலகம் போற்ற எழுந்திடு, உன் கைவிரல் தீட்டும் காவியம் ஒன்றை வரைந்திடு. எழுந்து வா, வா, வாழும் வாழ்வை வெல்ல தீர்ப்பு சொல்ல கருப்பு மைய நெருப்பு ஆயுதம். திறந்து வா, வா, ஒரு வாக்கு கூட விடுபடாமல் காக்கும் மக்கள் நாட்டின் பெருமிதம்.
இனி தேர்தல் களம். தொகுதி வாரியாக எமது செய்தியாளர்கள் வழங்கும் இந்த பகுதியில் இன்று இடம்பெறுகிறது திருச்சி மக்களவைத் தொகுதி.
தமிழ்நாட்டின் 24வது பாராளுமன்ற தொகுதியான திருச்சி பாராளுமன்ற தொகுதி மாநிலத்தின் முக்கிய நகரங்களில் ஒன்றாக திகழ்கிறது. திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, ஸ்ரீரங்கம், திருவெறும்பூர், புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை என 6 சட்டப்பேரவை உள்ளடக்கிய திருச்சி மக்களவைத் தொகுதியில் 7,52,953 ஆண் வாக்காளர்களும், 7,91,548 பெண் வாக்காளர்களும், 241 மூன்றாம் பாலினத்தவர்கள் என மொத்தம் 15,44,742 வாக்காளர்கள் உள்ளனர். திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் மதிமுக வேட்பாளர் துரை வைகோ, அதிமுக வேட்பாளர் கருப்பையா, பிஜேபி கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர் செந்தில்நாதன், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ராஜேஷ் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் என மொத்தம் 35 வேட்பாளர்கள் திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்றனர். திருச்சியில் அதிகம் உற்பத்தியாகும் வாழைக்காக ஏற்றுமதி மண்டலம் அமைக்க வேண்டும் என கோரிக்கையும் உள்ளது. புதுக்கோட்டையில் முந்திரி தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் உள்ளது. அதேபோன்று புதுக்கோட்டை திருவப்பூர் ரயில்வே மேம்பாலம், புதுக்கோட்டை கருவேப்பிலான் ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்ற கால் நூற்றாண்டு கோரிக்கையும் உள்ளது. தற்போது நடைபெறுகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவர்கள் இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவார்களா என்று எதிர்பார்ப்பும் உள்ளது. திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மா. பிரதீப்குமார் 100% வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக விழிப்புணர்வு பேரணி, கையெழுத்து இயக்கம், உறுதிமொழி ஏற்பு, பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே ஓட்டளிப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் என பல்வேறு கட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நாள்தோறும் நடத்தி வருகிறார். இதன் மூலம் திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் 100% வாக்களிக்க வேண்டும். மேலும் முதல் வாக்காளர்கள் மட்டுமல்லாமல் வாக்காளர்கள் அனைவரும் பணம் வாங்காமல் நேர்மையாக வாக்களிக்க வேண்டும் என்பது குறித்து விழிப்புணர்வும் ஏற்படுத்தி வருகிறார். மேலும் திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு தேவையான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அரசியல் கட்சியர் முன்பு சரிபார்த்து அந்தந்த பகுதிக்கு அனுப்பும் பணியும் மாவட்ட தேர்தல் அலுவலர் மா. பிரதீப்குமார் தலைமையில் நடைபெற்றது. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து கதிரவன்.
தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் அடுத்த 4 தினங்களுக்கு படிப்படியாக குறையும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
அடுத்த 2 நாட்களுக்கு தென் தமிழக மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு தற்போதைய நிலையை தொடரக்கூடும். அதற்கு அடுத்து வரும் 4 நாட்களுக்கு வெப்பம் படிப்படியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு குறைய வாய்ப்புள்ளது. வட உள் தமிழக மாவட்டங்களை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 37 முதல் 38 டிகிரி செல்சியஸ் அளவிலும், குறைந்தபட்ச வெப்பநிலை 26 முதல் 27 டிகிரி செல்சியஸ் அளவிலும் இருக்கக்கூடும்.
மாவட்டச் செய்திகள். பெரம்பலூர் மாவட்டத்தில் வாக்குச்சாவடி மையங்களில் பணியாற்றவுள்ள அலுவலர்களுக்கான இரண்டாம் கட்ட பயிற்சி வகுப்பினை ஆட்சியர் திருமதி கற்பகம் இன்று ஆய்வு செய்தார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் விழிப்புணர்வு செய்தி அடங்கிய அஞ்சல் அட்டை அனுப்பும் பணி ஆட்சியர் திரு தர்பகராஜ் தலைமையில் இன்று நடைபெற்றது. மதுரை சொக்கிக்குளம் உழவர் சந்தையில் நடைபெற்ற வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சங்கீதா தலைமையில் வாக்காளர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் தேர்தல் நடத்தை நெறிமுறைகளுக்கு உட்பட்டு பணப்பரிவர்த்தனை விவரங்களை வங்கிகள் முழுமையாக தேர்தல் ஆணையத்திற்கு வழங்க வேண்டும் என்று ஆட்சியர் திரு லட்சுமிபதி கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னை சென்ட்ரல் ஹவுரா இடையேயான விரைவு ரயில் இன்றிரவு 7 மணிக்கு பதிலாக 8:30க்கு புறப்பட்டுச் செல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலக பாரா வில்வித்தை போட்டியில் இந்தியா 1 வெள்ளி 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் நடைபெற்ற இப்போட்டியில் மகளிர் பிரிவில் சரிதா வெள்ளிப் பதக்கத்தையும் பூஜா வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் பிரிவில் ஹர்வீந்தர் சிங் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆசிய ஓஷியானா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றது. ஆஸ்திரேலியாவின் கேன்பராவில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது. மெனார்கா ஒபன் செஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி பட்டம் வென்றார். 9வது சுற்று முடிவில் 7.5 புள்ளிகளுடன் அவர் இப்பட்டத்தை கைப்பற்றினார். சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டி டசல்டாஃபில் இன்று தொடங்கியது. இந்தியாவின் சார்பில் யசஸ்வினி கோர்படே, பாயஸ் ஜெயின் ஆகியோர் இதில் பங்கேற்றுள்ளனர்.
உலக நடைப்போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. சூரஜ் பன்வர், ராம் பாபு, விகாஸ் சிங் ஆகியோர் இதில் இடம்பெற்றுள்ளனர். இப்போட்டி துருக்கியின் அன்டாலியாவில் வரும் 21ஆம் தேதி தொடங்குகிறது. IPL cricket போட்டியில் சென்னை அணி இன்று கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் இதுவரை 208 கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் நலனை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு பிஜேபி செயல்பட்டு வருவதாக அக்கட்சி கூறியுள்ளது. தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக திமுக தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. உலக பாரா வில்வித்தை போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.